வணக்கங்க. ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. கவிதைகள் சொல்லவா தொடர் காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் வாசித்த கவிதைகளில் எனக்கு ரொம்பவும் பிடித்த, நான் ரசித்த இந்த கவிதையை யார்கிட்டையாவது நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்னு தோணக்கூடிய கவிதைகளை இந்த களத்தை பயன்படுத்தி உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த கவிதையை நீங்களும் வாசித்து உங்களுடைய எண்ணத்தை தாராளமாக நம்மோடு பகிர்ந்து கொள்ளலாம். இதில் ஆச்சரியம் என்னன்னா, ஒரு கவிதையை நான் வாசித்து அதை எப்படி புரிந்து கொள்கின்றேனோ அதே மாதிரி தான் நீங்கள் புரிந்து கொள்வீங்க அப்படின்னு நான் நம்ப மாட்டேன். அதுக்கு சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. ஏனென்றால் ஒரு கவிதை அதை வாசிக்கின்றவர்களின் மனநிலைக்கு ஏற்றவாறு வெவ்வேறு பரிணாமங்களை எடுத்து வெவ்வேறு பரிணாமங்களை எடுத்துக்கொள்ளக்கூடியது. ஒரு கவிஞன் ஒரு சிந்தனையில ஒரு கவிதையை எழுதியிருந்தாலும் கூட அதை வாசிக்கக்கூடிய வாசகர்களான நமக்கு நம்முடைய அனுபவத்திற்கும் நம்முடைய அந்தந்த நேர மனநிலைக்கும் ஏற்றவாறு அந்த கவிதை கண்ணாமூச்சி காட்டி அதை தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ளும். தொடர்ந்து கவிதையை நீங்கள் வாசித்து வந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக நீங்கள் கண்டறிஞ்சிடலாம். இன்றும் அப்படியான ஒரு கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன். இது ஒரு மொழிபெயர்ப்பு கவிதை. மகாகவி என்று அழைக்கப்படக்கூடிய மகாகவி கபீர் எழுதியிருக்கக்கூடிய கவிதைகளில் ஒன்றை இன்று நாம் பார்க்கவிருக்கின்றோம். அந்த கவிதையின் தலைப்பு சொல். இந்த சொல், சொற்கள், வார்த்தைகள், இதை பற்றிய உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏதோ ஒரு மொழியில் பிறந்துட்டோம், அந்த மொழியில் அது ஒரு தொடர்பு சாதனமாக இருக்குது, நம்ம பேசுகிறோம், அது மட்டும்தானா? நம்மை காப்பாற்ற வேண்டி கடவுளிடம் சொற்களால் தான் நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். யாராவது ஒருவன் அழிய வேண்டும் என்றாலும் கூட நமக்கு தெரிந்த சொற்களின் மூலமாகத்தான் அவனை சபிக்கிறோம். இந்த சொற்கள் எல்லா வகையிலுமே இந்த பிரபஞ்சத்தோட நமக்கு ஒரு மிகப்பெரிய தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு. சும்மாவா சொன்னாங்க, ஒரு சொல் வாழ்த்தும், ஒரு சொல் வீழ்த்தும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இன்னொன்று பாருங்க, இந்த வாய்க்குள்ள நம்ம போடுற உணவு மூலமாக நம் உடலில் பல வகையான பாதிப்புகள், விளைவுகள் ஏற்படும். அது நம்ம உடம்பு கெடுத்துரும், அல்லது நம்ம உடம்பை இன்னும் ரொம்ப ஆரோக்கியமாக வச்சிருக்கும். இது இந்த வாய்க்கு உள்ள நம்ம அனுப்புகிற உணவுகள். இந்த வாய்க்கு வெளியே நம்ம அனுப்பக்கூடிய சொற்கள் நம்முடைய மனநிலையை வெளிக்காட்டும், நம்முடைய மனநிலையை மாற்றும். நம்மை மட்டுமல்ல, நம் சுற்றத்தையும் அது கெடுத்துரும் அல்லது வாழ்த்தும். எப்படி உள்ள போகிற உணவு நம்முடைய உடல்நிலையை பாதிக்க வைத்து அல்லது ஒரு உற்சாகத்தை நமக்கு கொடுக்குதோ, ஒரு பலத்தை கொடுக்குதோ, அதே மாதிரி இந்த வாய்க்குள்ளேருந்து வெளியே வரக்கூடிய சொற்கள் அதற்கு நேர்மாறாக நம்முடைய மனதை பாதிக்க செய்யும், அல்லது மனதை பலப்படுத்தும், அல்லது நம்மை சுற்றி இருக்கிற எல்லாவற்றையுமே வாழ்த்தும் அல்லது சிதைக்கும். சொற்கள் சாதாரண காரியம் அல்ல, அல்லது சொற்கள் என்பவை ரொம்பவும் சாதாரணது அல்ல. அதை சரியாக கண்டு கொண்டால் அதிலிருந்து நாம் நமது இலக்கை, நம்ம லட்சியத்தை அடைஞ்சிடலாம். இந்த எழுத்தாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் மட்டும்தான் இந்த சொற்கள் சொந்தமா என்ன? இல்லை, நம்ம எல்லோருக்குமே நம்முடைய தாய் மொழியில் அல்லது நமக்கு தெரிந்த மொழியில் இருக்கக்கூடிய சொற்கள் எல்லாமே முக்கியம்தான். எந்த சொற்களை எப்போது பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அடச்சே, ஆஹா, இந்த ரெண்டு வார்த்தையை வச்சு நிறைய பேர் எவ்வளவோ சிக்கல் அனுபவிச்சிருக்காங்க. ஆஹான்னு சொல்ல வேண்டிய இடத்துல அடச்ச அப்படி சொல்லிட்டு, அடச்ச அப்படி சொல்ல வேண்டியத சொல்ல வேண்டிய இடத்துல ஆஹான்னு சொல்லிட்டு இவனுங்க படுற பாடு இருக்க. புன்னகைக்கும் பிரபஞ்சம் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து மொழிபெயர்ப்பு கவிதை. இதனை செங்கதிர் தமிழாக்கம் செய்திருக்காங்க. காலச்சுவடு பதிப்பகம் ரொம்ப நேர்த்தியான முறையில் இந்த புத்தகத்தை வடிவமைப்பு செஞ்சிருக்காங்க. கபீர் ஒரு மகாகவி. இவருடைய கவிதைகளை நீங்கள் வாசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இவருடைய வரலாறு என்ன, இந்த செய்தியை இவரால் எப்படி சொல்ல முடியுது அப்படின்னு இவரை தேடி நீங்கள் போக ஆரம்பிச்சிருவீங்க. கபீரின் கவிதைகள் பெரும்பாலும் ஒரு தத்துவார்த்த பார்வையை நமக்கு சொல்லும். தத்துவம் அப்படின்னா என்ன? இந்த பழைய பாடல்களில் வருமே, இந்த நாயகனோ நாயகியும் அழுதுகிட்டு அல்லது ரொம்ப வேதனையில பாடுவாங்களே, அதுதான் தத்துவமா? இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், இது தத்துவத்தை சொல்லுது அப்படின்னு நினைச்சிட்டோமா, சினிமா பாணியில சட்டி சுட்டதடா புத்தி கெட்டதடான்ற மாதிரி ஒரு பாட்டு தான் இருக்க போகுது அப்படிதான் நம்ம நினச்சி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, தத்துவம் என்பது வேறு. அதுவே ஒரு பெரிய பாடம் தான். சில பேர் தத்துவத்தையே பல ஆண்டுகளாக அட்டவணை போட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்முடைய கவிஞர்களும் எழுத்தாளர்களும் தத்துவத்தை அவர்களுடைய படைப்பின் மூலமாக நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சொல்லித்தராங்க. அந்த தத்துவம் நம்ம வாழ்க்கையை வழி நடத்தும். மகாகவி கபீரின் புன்னகைக்கும் பிரபஞ்சம் எனும் தொகுப்பிலிருந்து சொல் என்ற கவிதையை நாம் பார்க்கலாம். நான் சொன்ன செய்திக்கும் இந்த சொல் என்ற கவிதைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்னன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். சொல் காயப்படுத்தி வீழ்த்துகிறது ஒருவனை, சொல் காயப்படுத்தி வீழ்த்துகிறது ஒருவனை, சொல் தட்டி பறிக்கிறது மற்றொருவனின் மணிமுடியை, சொல் தட்டி பறிக்கிறது மற்றொருவனின் மணிமுடியை. சொல்லை உய்த்துணரும் ஒருவனுக்கே, சொல்லை உய்த்துணரும் ஒருவனுக்கே அனைத்தும் இனிதாக முடிகிறது. சொல் காயப்படுத்தி வீழ்த்துகிறது ஒருவனை, சொல் தட்டி பறிக்கிறது மற்றொருவனின் மணிமுடியை, சொல்லை உய்த்துணரும் ஒருவனுக்கே அனைத்தும் இனிதாக முடிகிறது. இதுல சொல் தட்டி பறிக்கிறது மற்றொருவனின் மணிமுடியை அப்படின்றது ஒரு வரலாற்று பூர்வமான செய்தி. நீங்க தோற்றுப்போன பல ராஜாக்களின் வாழ்க்கையில் இந்த வார்த்தையும் சரி, இந்த விளைவும் சரி எவ்வாறாக அமைஞ்சது அப்படின்னு பார்த்தாலே தெரியும். ஆக சொற்கள் என்பவை சொற்கள் மட்டுமல்ல, அவை நமக்கும் இந்த பிரபஞ்சத்திற்குமான ஒரு தொடர் தொடர் பாலம்னு சொல்லலாம். அது ஒரு பாலம் தான். ஆக சொற்களை ரொம்பவும் எச்சரிக்கையாக, கவனமாக, அதையெல்லாம் தாண்டி நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்களை ரொம்ப மகிழ்ச்சியாக பயன்படுத்துவோம். அதுவே வாழ்த்துகளாக மாறும். இன்று புன்னகைக்கும் பிரபஞ்சம் கவிதை தொகுப்பிலிருந்து மகாகவி கபீரின் கவிதைகளில் ஒரு கவி கவிதைகளிலிருந்து ஒரு கவிதையை பார்த்தோம். செங்கதிர் இந்த கவிதையை தமிழாக்கம் செய்து கொடுத்துருக்காங்க. காலச்சுவடு பதிப்பகம் ரொம்ப அழகான முறையில் இந்த புத்தகத்தை பதிவு செய்து கொடுத்துருக்காங்க. இது கவிதைகள் சொல்லவா, நான் வாசித்த எனக்கு பிடித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய களம். நீங்களும் இந்த கவிதை உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு மன உணர்வை கொடுத்தது என்பதனை தவறாது பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லது உங்களுக்கு பிடித்த கவிதையை குறித்து மேலும் தெரிந்து கொள்ளலாம், அது குறித்து ஒரு உரையாடலாமே அப்படின்னு நீங்கள் நினைச்சா கூட அந்த கவிதை பகிருங்கள். இந்த அளவில் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. மேலும் அடுத்த ஒரு கவிதையோடு அடுத்த காணொளியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.